சுவாமி அனுக்கிரகத்துடன் எல்லா வல்ல இறையருள் எனக்கும் இதற்கு இந்த காணொலியை காண்கின்ற அனைத்து கடவுள் படைக்கப்பட்ட மனித இனங்கள் மனித பிறவிகளுக்கும் கிடைத்திடவும் அருள் என்பது ஒன்றுதான். அந்த அருள் வந்து எந்த ரூபத்திலே வரும்? கடவுள்ங்கிறது சாதாரணமாக நம்ம சொல்கிறது கடவுளோட அருள் வந்து சுற்றி உள்ள மனிதர்கள் மூலமாக தான் கிடைக்கும். உங்களுக்கு நல்லது நடந்தால் அது யார் மூலமாக நடக்குதோ அவர்களே கடவுள் ஆவார்கள். அந்த நல்லது நடக்கிறதுக்கு கிரக சூழ்நிலையும் இருக்குது. எல்லாமே நல்லா சிறப்பாக இருக்கும். இப்போ நான் சொல்ல வந்து நேற்று ஒரு கேள்வி ஒன்று நேற்று ஒன்று எழுப்பியிருந்தேன். அதிகமாக யாரும் அதை பார்க்கலனாலும் அந்த கேள்விக்கு வந்து விடை வந்து ஒரு சின்ன விஷயந்தான். அது வந்து பதிவாகவே போட்டிருக்கலாம். அது என்னன்னு ஒன்றும் இல்லை. கேள்விக்கும் அது ஒன்றும் பெரிய மேட்டர். உடம்பிற்கு வரும் நோய்க்கு பல மருந்துகள் இருக்கின்றன. அவற்றை தரும் நோய் அவற்றை அவற்றை தரும் மருத்துவர்களுக்கு பலர் இருக்கிறார்கள். ஆனால் உள்நோய்க்கு மருந்து எங்கே? அதை தரும் மருத்துவர் யார்? நேற்று இந்த கேள்வி வந்து இதுவரையிலும் நான் கேள்வி கேட்டதில்லை. இந்த ஒரு கேள்வியை வந்து நேற்று ஒரு வினா வச்சுருந்தேன். அது அதிகமாக பார்த்துக்கல. ஆனால் நிறையா இது கிடச்சிது. பட் என்ன அந்த இதுக்கு வந்து ஆவலாக நான் நிறைய பேச வந்தால் யாரும் சரியான பதில் வந்து கிடைக்கல. உள்நோய்க்கு மருந்து மருத்துவர், உள்நோய்க்கு மருந்து ஃபஸ்ட்டு வந்து மருத்துவர் யாருன்னு தான் மய மருத்துவரோட அடுத்து வரும். உள்நோய்க்கு மருந்து வந்து என்னென்னா தெய்வ சிந்தனை. உள்நோய்க்கு மருத்துவர் யாருன்னா கடவுள் தான். தனக்கோமை இல்லாதான் தாழ் சோர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது என்கிறார் பொய்யா புலவர். இது ஒரு சின்ன ஒரு கேள்வின்னு சொல்கிறத விட இது ஒரு இந்து சமய தத்துவம் இல்லை, இது ஒரு சின்ன ஒரு வினாவாக தான் இருக்குது. அடுத்து வந்து இந்த வினாவோட அடுத்து வந்து உயிர்களை கொல்வது பெரும் பாவம், கொன்று அதனால் வருவது இறைச்சி, அதை உண்பது மகா பாவம், கொல்லாமை புலால் உண்ணாமை என்று இரு அதிகாரங்களை திருவள்ளுவர் இதன் கொடுமையை கூறுகின்றார். கறக்கின்ற பாலை பருகுவது குற்றம் அன்று. நம்ம குடிக்க மாட்டிலேருந்து கறந்து குடிக்கிற பாலை வந்து குடிக்க குற்றம்னா அது அசைவ உணவு ஆகாது. பால் கறக்கவில்லை என்றால் பசுவுக்கு துன்பம்.
கன்றுக்கு இரு மடிகளை விட்டு மற்ற இரு மடிகள் ப கன்றுக்கு இரு மடிகளிலிருந்து பால் கறக்க வேண்டும். மாட்டுக்கு நாலு மடி இருக்கும். நாலு மடியில் வந்து ரெண்டு வந்து கன்றுக்கா, ரெண்டு வந்து மனுஷனுக்கு. ரவிக்குமார் வணக்கம். பசுவின் பால் புனிதமானது, சத்துவ குணத்தை தரவல்லது. பாலும் தெளிந்தேனும் பாகும் பருப்பும் நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் என்று ஔவை பிராட்டியார் விநாயகரை பார்த்து பாடிய பாடலாக அறிக. மிகச்சிறப்பு. அன்பிற்குள்ளே இந்த காணொளி வந்து நேயர்களுக்கு வந்து சொன்ன உள்நோக்கி மருந்து தெய்வ சிந்தனை. ஐயா வணக்கம். ஏன் பெயர் சுரேஷ். மேசராசி அரசு வேலை கிடைக்குமா? எப்பொழுது கிடைக்கும்? நீங்கள் அந்த உங்களுடைய ஜாதகத்தை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. ராசி மூலமாக வந்து உங்களுக்கு இது கிடைக்குங்கிறது வந்து எப்படி, ராசிங்கிறது பொது, அது கிரக சூழ்நிலைகள் மாறும்போது அப்பப்போ நடக்கும். இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி அஞ்சு. நான் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் அனுப்ப கூட அனுப்புகிறேன். நீங்கள் அதுக்கு ஜா உங்கள் ஜாதக ஜனன ஜாதகத்தை அனுப்புங்க. அதை ஜாதகத்தை பார்க்க சொல்லி அதுக்கு உண்டான சூழ்நிலை சொல்கிறேன். ராசிங்கிறது பொது, அதை வச்சு தான் அவங்க கணிக்க முடியும். அதில் உள்ள திசைகள் இருக்குது, திசைகளை வச்சு தான் எதாக இருந்தாலும் முடிவு பண்ண முடியும். அடுத்தது இது சொல்ல வந்தேன். அதனால் அந்த வாட்ஸ்அப் நம்பர் சொல்கிறேன், தொண்ணூத்தாறு ஐம்பத்தஞ்சு எழுபத்தேழு ஐம்பத்தேழு எழுபத்தெட்டு திருநாவுக்கரசர். இந்த நம்பரை வந்து நீங்கள் சேவ் பண்ணிவிட்டு இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். உங்கள் ஜாதகத்தை அனுப்புங்க. அது என்னன்னுங்கிற ஜாதகம் பார்த்து ஜனன ஜாதகத்தை பார்த்துட்டு அது சரியான முறையில் உங்களுக்கு முழு விவரமும் கிடைக்கும். உங்கள் வயசு இருக்குது, உங்களுடைய திசை இருக்குது, பிறந்ததுலேருந்து எத்தனை வருஷம் இருக்குது என்னங்கிறதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் பார்த்துட்டு தான் ஒரு விஷயம் சொல்ல முடியும். சும்மா ஏனோ தானோன்னு சொல்கிறதுக்கு நம்ம அது சொல்லக்கூடாது. அடுத்தவங்களுக்கு வந்து உங்கள் மனசு சாந்திக்காக சொல்லிவிட்டு அது ரொம்ப தப்பு. தப்பு இல்லை, இறைவனுக்கு செய்கிற துரோகம், மனிதர்களுக்கு துரோகம் செய்கிற துரோகம். உள்நோக்கி மருத்துவ உள்நோக்கி வந்து மருந்து என்னன்னா தெய்வ சிந்தனை. உள்நோக்கி மருத்துவர் கடவுள்.
இதுதான் நேற்று இதுக்கு உள்ளது. மீண்டும் நாளை உங்களை நேரலையில் இரவு எட்டு மணிக்கு சந்திக்கிறேன். உங்களிடம் விடைபெறுகிறது. அப்புறம் அந்த ஒரு சின்ன விஷயம் சொல்ல வந்துட்டேன். இந்த நேரத்தில் பார்க்குறவங்க ஸ்ரீ குபேர கணபதி திருமண தகவல் மையம் பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சித்திரை ஒன்றாந்தேதியிலேருந்து துவங்கப்படுகிறது. சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க பண்ண வைங்க. அவங்கள்ட்ட உள்ள ஜாதகம்லாம் வாங்கி பார்த்துட்டு நேரடியாக தொடர்பு கொண்டு நட்சத்திரம், திதி, நட்சத்திரம், ராசி, அடுத்தது என்ன, வேலை, வயது, இதெல்லாம் பார்த்து கர இப்போ மணமகன் மணமகள் விலாசம் எல்லாத்தையும் சரி பார்த்து இனம், மொழி, அப்புறம் வந்து மொழி தமிழ்நாடு தான், இனம், ஜாதி எல்லாமே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து குலதெய்வம், அது ஒரு லிஸ்ட் இருக்குது, அதை அனுப்புகிறவங்களுக்கு அதை பார்த்துட்டு அதைப்படி செயல்படுத்தி. இப்போ நிறைய விஷயம் நான் போய் பார்க்கறதுலலாம் ஒரு சில பேர் என்கிட்ட கேட்குறது என்னென்னா, இந்த இவ்வளோ இந்த பிரச்சனை இருக்குது, இதுக்கு சொல்யூஷன் தெரியாமையே நான் இருக்கேன், இது யார்கிட்ட போய் கேட்குறதுன்னு தான் கேட்குறாங்க. அதுமாதிரி ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு பிரச்சனை நிறைய விதத்தில் இருக்குது. அவங்கள யார்கிட்ட போய் கேட்குறதுன்னு தெரியல, அது எப்படி கேட்கணும்னு தெரியல, மூல ஆதாரம் என்னங்கிறது தெரியல. அதனால் பிரச்சனை வந்து எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு கண்டிப்பாக வழிகாமிப்பார். அது என் ரூபத்திலேயோ சரி, இல்லை வேறு யார் ரூபத்திலேயோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வழி காமிப்பார். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. பிரச்சனையிலே இல்லாத வாழ்க்கை இல்லாமல் இருக்காது. பிரச்சனை ஒரு பெரிய விஷயமே கிடையாது. நேரடியாக சந்திச்சிங்கன்னா அது ஜீரோ தான், அது பிரச்சனையே கிடையாது. அது சுற்றி போனால் தான் ஜீரோவில் இது பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த ஒரு பிரச்சனையை நீங்கள் வந்து லேசாக நேரடியாக மூவ் பண்ணுங்கள். பயந்துகிட்டே இருக்காதீங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பயம்தான் ஒரு மனுஷனுக்கு அழிவிற்கு காரணம். பயம் இல்லாமல் எந்த காரியத்தையும் செயல்படுங்க, நிச்சயம் வெற்றி நிச்சயம். இறைவன் அருள் கண்டிப்பாக, இறைவன் உங்கள்கிட்ட இருக்கார், கண்டிப்பாக இறைவன் அருள் உங்களுக்கு உண்டு. அதுதான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். இறைவன் எங்கேயும் இல்லை, நான் என் என்னட்ட தான் இருக்கேன்னு கிடையாது, உங்கள்கிட்டையும் இருக்கார். நீங்கள் மனசு வச்சா கண்டிப்பாக சாதிச்சிடலாம். அதுக்கு ஒரு சின்ன வழி இருக்குது. அது உங்களால் செய்ய முடியலன்னு நான் செய்கிறேன் நான் செய்கிறதுனால அது செயல்பாட்டுக்கு வருது. நீங்கள் அதை செஞ்சீங்கன்னா அது செயல்பாட்டுக்கு வரும். கொஞ்சம் முன்ன பின்ன வித்தியாசம் என்ன, ஐம்பது மார்க், நாற்பது மார்க், முப்பது மார்க் இது மாதிரி தான். ஆனால் மார்க் எல்லாம் ஒன்று தான். ஆனால் மார்க்குன்னு பாஸ் பண்ணிட்டாலே, பாஸ் மார்க் எடுத்துட்டாலே போதும். அதேமாரி ரொம்பவும் போவேணாம், ரொம்பவும் கீழே போகணும், மேலே மீடியமாக இருந்து உங்களுக்கு தேவையானதை உங்களுக்கு செஞ்சுங்க, வேறு யாரும் இல்லை. நான் இப்போ நான் அடுத்தவங்களுக்கு செய்யல, ஆனால் உங்களுக்கு தேவையானதை உங்களை நிறுவி நிவ நிவர்த்தி பண்ணிங்க. உங்கள் பிரச்சனை நிவர்த்தி பண்ணுறதுக்கு நீங்கள் இறைவனும் குறிப்பிட்ட அளவு சரணாகதி அடைஞ்சால் போதும், பெரிய விஷயமே கிடையாது.
சந்தோஷம். மிதுன ராசிக்கு திருவாதிரை நட்சத்திரம், பெயர் முருகன். சந்தோஷம். மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரம் பற்றி நான் இருபத்தேழு நட்சத்திரம் பற்றி ஒரு இதை பற்றி சொல்லணும்னா நான் அதுக்கெல்லாம் நேரம் இருக்க மாட்டேங்குது. ஒவ்வொரு காலனியும் ரொம்ப நீண்டிகிட்டு இருந்தால் அப்லோட் ஆக மாட்டேங்குது. உங்களுக்கு என் வாட்ஸ்அப் நம்பர் அனுப்பியிருக்கேன். வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுக்கு ஜாதகத்தை அனுப்புங்க. உங்களுக்கு சிறப்பான பதிலாக உங்களுடைய வாழ்க்கை சிறப்பை பற்றி எல்லாமே சொல்கிறேன். Slim iron shop, S L M iron shop. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் குறிச்சிங்க. தொண்ணூத்தாறு ஐம்பத்தஞ்சு எழுபத்தி ஏழு ஐம்பத்தேழு எழுபத்தெட்டு. பெயர் திருநாவுக்கரசர். நேராக நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஹாய்னு மெசேஜ் கொடுங்க. அடுத்தது வந்து உங்களுடைய உங்களுக்கு என்ன பிரச்சனை, ஜாதகம் தான் மெயின், ஜாதகத்தை கொடுங்க. அடுத்தது என்னங்கிறத உங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறது ஜனன ஜாதகத்தை வச்சு தான் கணிக்க முடியும். எதாக இருந்தாலும் எங்கெல்லாம் நட்சத்திரம் அதை வச்செல்லாம் பண்ணலான்னா அந்த திசை வச்சு தான் எதாக இருந்தாலும் பண்ண முடியும். ராகு திசை, புதன் திசை, கேது திசை, செவ்வாய் திசை, தொழிலுக்கு அதிகாரன் செவ்வாய் திசை. இது ஒரு திசைக்கும் ஒவ்வொரு வருஷம் இருக்குது. சனித்தனியாக சனி திசையாக புதன் திசைக்கோ பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இப்படிலாம் கணக்கு இருக்குது. அதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு வந்து சிறப்பான முறையில் உங்களுக்கு வந்து செயல்படுத்த முடியும். நன்றி. உங்களது விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். வாழ்க வளமுடன். சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நன்றி.